Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். ஓகேங்களா? போன கிளாஸில் ஜாகிரபியில் ஓகேங்களா வளிமண்டல அடுக்குகள் மற்றும் ஓகேங்களா மேகங்களுடைய நீர்வீழ்ச்சி பற்றி, அதாவது மேகம் மழைப்பொழிவை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகேங்களா ஆறுகள் உண்டாகுவதால் ஏற்படக்கூடிய நீர்வீழ்ச்சிகள், ஓகேங்களா, அதே மாதிரி வனவிலங்கு சரணாலயங்கள், ஓகேங்களா. நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் எந்தெந்த நீர்வீழ்ச்சி இருக்குது, ஆறுகள்னால ஓகேங்களா வனவிலங்கு சரணாலயங்கள்லாம் எங்கே இருக்குது தான் நம்ம இன்றைக்கி தெளிவாக வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கடைசி வரை மிஸ் பண்ணாத பாருங்கள், நிறைய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள் ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நீர்வீழ்ச்சி தாளையார், தாளையார் நீர்வீழ்ச்சி ஓகேங்களா தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஓகேங்களா திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த நீர்வீழ்ச்சி அமைகிறது. இது பார்த்தீங்கன்னா குதிரை வால், குதிரை வால் போன்ற அமைப்பு அமைந்துள்ளது. குதிரை வால், குதிரை வால் போன்று அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க ஓகேங்களா ரெண்டு சோக் நீர்வீழ்ச்சி, இன்னொன்று சோக் நீர்வீழ்ச்சி, ரெண்டு பிரிவு நீர்வீழ்ச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா ராஜா ராணி மற்றும் இடி கர்நாடகா மாநிலத்தில் ஓகேங்களா சிமோகா, சிமோகா மாவட்டத்தில் காணப்படுகிறது. அப்போ இந்தியாவில் உயர்ந்த நீர்வீழ்ச்சி இதுதான். ஓகேங்களா? இந்தியாவின் ஓகேங்களா உயரமான நீர்வீழ்ச்சி, உயரமான நீர்வீழ்ச்சி, இந்தியாவின் உயரமான நீர்வீழ்ச்சி எதுனா சோக் நீர்வீழ்ச்சி. எங்கே இருக்குதுன்னு கேட்டானா கர்நாடகா, கர்நாடகாவில் உள்ள சீமோகோ மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க மூணு ஓகேங்களா நோ காளி நீர்வீழ்ச்சி, நோ காளிக்காய், நோ காளிக்காய் நீர்வீழ்ச்சி மேகாலயாவில் உள்ள ஓகேங்களா காசி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. உயரமாக உயரமான நேரடியாக தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி, தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி தான் இந்த கோ காளிக்காய் நீர்வீழ்ச்சி. அடுத்து பாருங்க நாலு தலக்கோணம் நீர்வீழ்ச்சி. ஆந்திராவில் உள்ள உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம், மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி, மூலிகை செடி கொடிகளினால் இருந்து இந்த நீர் விழுந்துவது சிறப்பு அம்சமாகும், சிறப்பு அம்சமாகும். மறுபடியும் பாருங்க தலைக்கோணம் நீர்வீழ்ச்சி இது எங்க இருக்கு? ஆந்திராவில் இருக்கு. ஆந்திராவில் உள்ள உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளில் இருந்து நீர் விழுவது சிறப்பு அம்சமாகும். ஓகேங்களா? சிறப்பு அம்சமாகும். பாருங்க ஓகேங்களா அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அஞ்சு அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குதுன்னா கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இருந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. இது பாருங்க, இது இந்தியாவின் நயகரா, இந்தியாவின் நயகரா என்று அழைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த அதிரப்பள்ளி. இந்த கொஸ்டின் ரெண்டு டைம் கேட்டிருக்கிறாங்க. இந்தியாவின் நயகரா என்று அழைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது? கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது. கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது. அப்போ இந்தியாவின் உயரமான நீர்வீழ்ச்சின்னு கேட்டாங்கன்னா சோக் நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? அப்போ இந்தியாவின் நயகரா என்று அழைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது? கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பாருங்க, சரணாலயத்தை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? முதுமலை வனவிலங்கு சரணாலயம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா ஓகேங்களா, முதுமலை சரணாலயம் தமிழ்நாட்டில் ஊட்டியில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஊட்டியில் இருக்குது. அங்கே சிறப்பானது பாருங்க, புலி, யானை, காட்டெருமை, மான். புலி, யானை, காட்டெருமை, மான். முதுமலை வனவிலங்கு சரணாலயம். அடுத்து ரெண்டு பாருங்க, காசிரங்கா தேசிய பூங்கா. காசி ரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம் மாநிலத்தில் காணப்படுது. இங்கே சிறப்பு என்னன்னா புலி, மான், எருமை. புலி, மான், எருமை. இன்னொன்று முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஒற்றைக்கண் ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். ஓகேங்களா? இந்த காசிரங்கா பூங்கனுடைய சிறப்பு ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். அடுத்து பாருங்க, நந்தர்மா நந்தா நந்தாம் பர்ம் நந்தாம் பர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது. புலிகள் தான் அங்கே ஃபேமஸ்ஸு. அடுத்து பாருங்க, கங்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். சதுப்பு நில மான்கள் அதிகமாக காணப்படுது. சதுப்பு நில மான்கள். சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம். இதில் வங்காள புலி காணப்படுகிறது. கீர் தேசிய பூங்கா ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கீர் தேசிய பூங்கா குஜராத்தில் காணப்படுது. இங்கே தான் ஆசிய சிங்கம், ஆசிய சிங்கம் எங்கு காணப்படுதுன்னா கீர் தேசிய பூங்கா. கீர் தேசிய பூங்கா எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அதனுடைய சிறப்பு ஓகேங்களா, ஆசிய சிங்கம். ஆசிய சிங்கம் எங்கே அதிகமாக இருக்குன்னா கீர் தேசிய பூங்காவில் இருக்கக்கூடிய இடம் குஜராத்து. அடுத்து பாருங்க, பத்ராவன சரணாலயம். பத்ராவன சரணாலயம் கர்நாடகாவில் இருக்குது. காட்டெருமை, சிறுத்தை, ஓகேங்களா, காட்டெருது, காட்டெருமை, காட்டெருது, சிறுத்தை. அடுத்து பாருங்க, பெரியார் தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா கேரளாவில். யானை, மான். பெரியார் தேசிய பூங்கா யானை மான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கேரளாவில். அடுத்து பாருங்க, கார்பெட் தேசிய பூங்கா, கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டு புலி. ஓகேங்களா? இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா இந்த கார்பெட் தேசிய பூங்கா தான். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்பெட் தேசிய பூங்கா தான் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் இருக்குது. இங்கே சிறப்பு என்னன்னா புலிகள். இங்கே சிறப்பு புலிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பறவை சரணாலயம். இந்தியாவில் உள்ள பறவை சரணாலயம் ஃபஸ்ட்டு பாருங்க, வரிசை எண்ணு ரெண்டு பறவைகள் சரணாலயம், மாநிலம். குந்தன்குளம் பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? குந்தன்குளம் பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது குந்தன்குளம்? ஓகேங்களா? திருநெல்வேலியில் இருக்குது. திருநெல்வேலியில் இருக்குது குந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? குமரகம், குமரகம் பறவைகள் சரணாலயம் கேரளாவில் இருக்குது. அடுத்து பாருங்க மூணு. ஓகேங்களா? மூணு. ஓகேங்களா? பரத்பூர் சரணாலயம் ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? நம்ம டெட்டில் கேட்ட கொஷ் கொஷின்னு மாயாணி, மா யானி சரணாலயம். இது டெட்டில் கேட்கப்பட்ட கொஷின்னு. இது இப்போ ரீசெண்டாக நடந்த டெட்டில் கேட்கப்பட்ட கொஷின்னு. மாயாணி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அடுத்து பாருங்க அஞ்சு, உப்பளப்பாடு பறவைகள் சரணாலயம் ஆந்திர பிரதேசம். உப்பளப்பாடு பறவைகள் சரணாலயம் ஆந்திர பிரதேசம். பாருங்க, நல்ஸ் நல்சா ரேவர், நல்சா ரேவர் பறவைகள் சரணாலயம் குஜராத்து. அடுத்து பாருங்க, நாவாப் கஞ்ச் பறவைகள் சரணாலயம் உத்தரப்பிரதேசம், உத்தர பிரதேசம். அடுத்து பாருங்க கடற்கரை. அடுத்தது கடற்கரை எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது? ஓகேங்களா? தனுஷ்கோடி கடற்கரை எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. நீல ரத்தின நிறத்தால் காணப்படும் கடற்கரை, நீல ரத்தின நிறத்தால் காணப்படும் கடல் நீர் தனுஷ்கோடி. அடுத்து பாருங்க, வர்க்கலை கடற்கரை கேரளாவில் இருக்குது. எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்குது வர்க்கலை கடற்கரை. சூரியன் மறையும் காட்சிக்கான ஏதுவான கடல் ஓங்கல் பாறை, கடல் ஓங்கல் பாறை கேரளாவில் இருக்குது. அடுத்து பாருங்க, தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிராவில் இருக்குது. தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிராவில் இருக்குது. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகாச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை. ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிராவில் இருக்குது. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை, சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை. அடுத்து பாருங்க, ஓம் கடற்கரை. ஓம் கடற்கரை கர்நாடகாவில் காணப்படுது, கர்நாடகாவில் இருக்குது. இரண்டு அரை வட்ட குகைகள் இணைத்து, இரண்டு அரை வட்ட குகைகள் இணைந்து ஓம் என்ற எழுத்தின் தலைகீழ் வடிவத்தில் அமைய பெற்ற கடற்கரை. ஓம் என்ற எழுத்தின் தலைகீழ் வடிவத்தில் அமைய பெற்ற கடற்கரை தான் இந்த ஓம் கடற்கரை. அடுத்து அஞ்சு பாருங்க, அகுதா கடற்கரை கோவாவில் இருக்குது. எங்கே இருக்குது? கோவாவில் இருக்குது. கடற்கரையின் தென்பகுதியில் பெரிய குன்றானது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கடற்கரையின் தென்பகுதியில் பெரிய குன்றானது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். அடுத்து பாருங்க, மராரி மராரி கடற்கரை கேரளாவில் இருக்குது. இரண்டு மணல் திட்டுகள் இடையே இரண்டு மணல் திட்டுகள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் அமைந்துள்ள கடற்கரை. தொட்டில் போன்ற அமைப்பில் உள்ள கடற்கரை தான் இந்த மராரி கடற்கரை. அடுத்து பாருங்க, நீர்வீழ்ச்சிகள். ஓகேங்களா? ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஓர் அழகான நீர்வீழ்ச்சி. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஓர் அழகான நீர்வீழ்ச்சி. அடுத்து பாருங்க, கும்பகரை நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? இந்த நீர்வீழ்ச்சி உருவாகிறதுக்கு காரணமே காவேரி ஆறு. இது ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி உருவாவதற்கு காரணமான ஆறு காவேரி. கும்பகரை நீர்வீழ்ச்சி பாம்பர் ஆற்றின் சிற்றாறு சிற்றருவி உருவாகி கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்நீர்வீழ்ச்சி வீழ்கிறது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது எங்க இருக்கு? தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது கும்பகரை நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. காரணமான ஆறுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பார் ஆற்றின் சிற்றா சிற்றருவிகளாக அடுத்து பாருங்க, குரங்கு நீர்வீழ்ச்சி. அடுத்து பாருங்க, குரங்கு நீர்வீழ்ச்சி. பசுமை மாறா காடுகள் சூழ்ந்த இந்நீர்வீழ்ச்சி கோயமுத்தூர் மாவட்டத்தில் கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ளது. குரங்கு நீர்வீழ்ச்சி பசுமை மாறா காடுகள் சூழ்ந்த இந்நீர்வீழ்ச்சி கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, கிளியூர் நீர்வீழ்ச்சி. கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்றுகளில் சேர்வராயன் குன்றுகளில் அமையில் பகுதியில் அமைந்துள்ளது. கிளியூர் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதிகளில் அமைந்துள்ளது. இப்போ சேர்வராயன் குன்று எங்கே இருக்கு? சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம். அடுத்து குற்றால நீர்வீழ்ச்சி. குற்றால நீர்வீழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றதாகும். மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றதாகும். குற்றால நீர்வீழ்ச்சி எங்கே இருக்கு? திருநெல்வேலியில் இருக்கு. அடுத்து பாருங்க, ஆறு, ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் கொல்லி மலையில் புளிஞ்சோலை புளியஞ்சோலை என்னுமிடத்தில் இந்நீர்வீழ்ச்சி தோன்றுகிறது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் புளியஞ்சோலை என்னும் இடத்தில் இந்நீர்வீழ்ச்சி வீழ்கின்றது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, சுருளி நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி நீல நீர் வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அப்போ சுருளி நீர்வீழ்ச்சி, இந்த நீர்வீழ்ச்சியை நில நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, விலங்குகள் சரணாலயம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி. அடுத்து பாருங்க, முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி. கோடிக்கரை சரணாலயம் வனவிலங்கு சரணாலயம் நாகப்பட்டினம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர். களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி. அடுத்து பாருங்க, பறவைகள். ஓகேங்களா, வேடந்தாங்கல் பறவைகள் ச சரணாலயம், அதாவது வேட்டங்குடி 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 பறவைகள் சரணாலயம் சிவகங்கை.
காரைவெட்டி சர பறவைகள் சரணாலயம், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர். வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம். அடுத்து பாருங்க, நாட்டில் உள்ள தேசிய பூங்கா. தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காவை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் அஞ்சு அஞ்சு தேசிய பூங்கா தான் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள் மொத்தம் அஞ்சு அஞ்சு தான் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், கிண்டி தேசிய பூங்கா சென்னையில் கிண்டிங்கிற இடத்துல இருக்குது. மன்னர் வளைகுடா கடற்பூங்கா ராமநாதபுரத்தில் இருக்குது. இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூரில் இருக்குது. அடுத்து பாருங்க, மூக்குர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி மாவட்டம். முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி. அப்போ நீலகிரியில் மட்டும் ரெண்டு தேசிய பூங்கா இருக்குது. ஓகேங்களா? இந்த அஞ்சு தான் ஓகேங்களா தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்கா. ஒன்று கிண்டி, இன்னொன்று மன்னர் வளைகுடா, இன்னொரு இந்திரா காந்தி, இன்னொன்று மூக்குருத்தி, இன்னொன்று முதுமலை. ஓகேங்களா? அப்போ நீலகிரியில் மட்டும் ரெண்டு இருக்குது, மூக்குருத்தியும் முதுமலையும். அடுத்து பாருங்க, கடற்கரை. அடுத்தது கடற்கரை. ஓகேங்களா? பாரு, கோவளம் கடற்கரை. கோவளம் கடற்கரை எங்கே இருக்குன்னா சிறிய மீன்பிடிப்பு கிராமம். சிறிய மீன்பிடிப்பு கிராமம் சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. மெரினா கடற்கரை சென்னை இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை. ஓகேங்களா? இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை. கன்னியாகுமரி கடற்கரை பல வண்ண மணல்களை கொண்ட கடற்கரை. ராமேஸ்வரம் கடற்கரை அலையற்ற கடற்கரை. பாருங்க, அடுத்தது எலியட் கடற்கரை சென்னையில் இருக்கு. இரவு பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை. அப்போ எலியட் கடற்கரை ஓகேங்களா, இரவும் பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை. மகாபலிபுரம் கடற்கரை கட்டடக்கலை மற்றும் தொல்பொருள் கடற்கரை. சில்வர் கடற்கரைன்னு ஒன்று இருக்குது பாருங்க, எங்கே இருக்குன்னா கடலூரில் இருக்குது சில்வர் கடற்கரை. நீர் விளையாட்டு பொழுதுபோக்கிற்கான கடற்கரை. நீர் விளையாட்டு பொழுதுபோக்கிற்கான கடற்கரை. அடுத்து பாருங்க, முட்டுக்காடு கடற்கரை எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு. அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை. அமைதியான ஆழமற்ற கடற்கரை. அடுத்து பாருங்க, ராமேஸ்வரம் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்குது. காஞ்சிபுரம் தமிழ்நாடு. வாரணாசி காசி உத்தரப்பிரதேசம். சாரநாத்து உத்தரப்பிரதேசம். வைஷ்ணவி தேவி கோயில் ஜம்மு காஷ்மீர். ஜெயின் பிரான்ஸ் சேவியர் தேவாலயம் கோவா, அமிர்தசரசு பஞ்சாமலை, லடாக் புத்த மடாலயங்கள் ஜம்மு காஷ்மீர். ஓகேங்களா? பாருங்கள், பேரிடரை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று இயற்கை பேரிடர், மனிதனால் உண்டாகும் பேரிடர். ஓகேங்களா? ஒன்று இயற்கை பேரிடர், இன்னொன்று மனிதனால் உண்டாகும் பேரிடர். இயற்கை பேரிடர் பாருங்கள், நிலநடுக்கம், எரிமலை, சுனாமி, சூறாவளி, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, இடி மற்றும் மின்னல். மனிதனால் உண்டாகும் பேரிடர் நெருப்பு, கட்டிடங்கள் இடிந்து மோதல், தொழிற்சாலை விபத்து, போக்குவரத்து விபத்து, தீவிரவாதம், கூட்ட நெரிசல். இதெல்லாம் மனிதனால் உருவாகக்கூடிய பேரிடர். இத்துடன் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, நாம் நீர்வீழ்ச்சி வன உயிரியல் பூங்கா பேரிடர் பற்றி தெளிவாக வீடியோ பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.